துங்கபுரம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. அய்யப்பன், திருமதி.A கவிதா அவர்களின் அன்பு மகள் அ.அகானா அவர்களின் இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு மற்றும் கேக் வழங்கினார்கள். குழந்தை அ.அகானா அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று இரண்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு ஐயப்பன் சார், திருமதி கவிதா மேம் இவர்களின் மகள் அஹானாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இல்லாத ஆண்டவர் ஆசீர்வாதி
இல்லாத
நல்லபடியா வாழ
நல்ல முறையில் நல்ல நல்லா
வாழணும்.
வாழவும்.
படித்து நல்லா முன்னுக்கு வரணும், நல்ல முறையில் இருக்கணும்.
ஆ
அவங்க பாப்பாவுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் ரொம்ப நன்றி.
மேரி சொன்னாலே போதும், சபை நிறைஞ்சிடும். நன்றி
ஆ ஆ
நம்மளோட இல்லத்தில் அவங்க இன்னிய அளவுக்கு நம்ம மக்களை, நம்ம அம்மாவை அப்பாவை எல்லாத்தையும் வயிறு நிறைய வச்சு வயிறு குளிர வச்சதுக்கு ரொம்ப நன்றி நன்றி.
ம்
நன்றி நன்றி,
ஆ ரைட்டு.
அகானா பாப்பாவுக்கும் ரொம்ப நன்றி.
போதும். நன்றி நன்றி.
நன்றி.
அகானா பாப்பா கோடோ கோடியோடு கோடியாக வாழணும், நல்ல முறையில் இருக்கணும், நோய் நொடி இல்லாத சந்தோஷமாக நிம்மதியாக வாழணும்.
ஆ ஆ நூறு வருஷத்துக்கு இருக்கணும் போ.